Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் விருச்சிக ராசி பலன்களை பார்ப்போம். பொதுவாக பாருங்கள், நம்ம ராசியில் போய் சூரியன் வந்து உக்காந்துட்டார் இந்த மாதத்தில். அதாவது விருச்சிகத்திலேயே சூரியன் இருக்கிறார். நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, நம்ம மேலே உக்காந்துருக்கிற சூரியனும் நம்ம பிறக்கின்ற மாதத்தில் வருகின்ற சூரியனும் பிறந்த மாதமும் அடுத்தபடியாக நம்ம ராசிக்கு 8ஆம் இடமான மிதுன ராசிக்கு சூரியன் வரும்போதும் நமக்கு பல உபத்திரங்கள் சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் சூரியன் நம்ம மேலேயே வந்து உட்காந்துருக்கிறார். பயப்பட வேண்டாம். என்ன காரணம்னா, இந்த சூரியனை 7ல் இருக்கிற குரு பார்க்குறார். அதாவது 7க்குடைய குரு 7ல் குரு இருந்து நம்ம ராசியை பார்க்குறார். அது நமக்கு யோகம் செய்யுது. அடுத்தபடியாக பாருங்கள், 7ல் இருக்கிற சுக்கிரன் வாக்கில் இருக்கிறார், குடும்பத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார். தனாதிபதி குடும்பாதிபதிங்கிற குரு போய் 7ல் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அப்போ இந்த மாதத்தில் தனம் வரவு கூடுதலாக இருக்கும். குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் செட் ஆகும். இந்த மாதிரி உத்தியோகத்துலேயும் நமக்கு பவர் இருக்குது. வெளிநாடு போகிறவங்க போகலாம். இந்த மாதம் சூரியனை குரு பார்க்கறதுனால ஜீவனமும் சிறப்பாக இருக்குங்க. ஆனால் பாருங்கள், உத்தியோகக்காரகனாகிய செவ்வாய் போய் ராசி அதிபதி போய் விருச்சிக ராசிக்கு விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதியான செவ்வாய் போய் 8ஆம் 9ஆம் இடத்துல நீச்சமாக போயிட்டார். பொதுவாக வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் ராசி அதிபதியோ லக்ன அதிபதியோ நீச்சமாயிட்டார்னா நமக்கு உடல் நலிவு ஏற்படும். நமக்கு எடுத்த காரியங்கள்லாம் தடங்கள் தாமதம் அந்த மாதிரி நமக்கு சில சங்கடங்களை கொடுக்க தான் செய்யும். இந்த மாதத்தில் நமக்கு செவ்வாய் போய் நீச்சமற்றார் பாக்கியஸ்தானத்தில். ஆகையினால் நமக்கு இந்த மாதத்தில் மண் மனை கட்டிடம் சகோதர வகையில் இடைஞ்சல்கள் ஏற்படுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகன். நமக்கு போய் அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார், நீச்சமாக இருக்கிறார். நம்ம ராசி அதிபதி, அதாவது 1க்கும் 6க்கும் உடையவர் செவ்வாய். நம்ம ராசிக்கும் 6ஆம் இடமான மேச ராசிக்கும் உள்ளவர் செவ்வாய். அவர் போய் 9 பாக்கியஸ்தானத்தில் நீச்சமாயிட்டார். போதா குறைக்கு ராசி அதிபதி நீச்சமானால் நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும், உடல் நலிவு போடணும், ஏதாவது மருந்து மாத்திரை இது மாதிரி இருக்கும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாதவங்களாம் கொண்டு ஹாஸ்பிட்டலில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். ஏன்னா ஆறு குடையவன் இல்லைங்களா, ருணம் ரோகம் கடன் சத்துரு வியாதியும் நம்ம ராசி அதிபதியும் செவ்வாயை போயிட்டாரே, அவர் போய் நீச்சமாக போயிட்டாரே. அதோடு இல்லை, 5ல் போய் ராகு இருக்கிறார். 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம். நம்ம புத்தியும் கெடுக்குங்க, பிள்ளைங்களாலையும் நமக்கு படாத பாடு படணும். ஏன்னா புத்திரகாரகன் குரு போய் நமக்கு 7ல் இருக்கிறார். இருந்தாலும் புத்தி ஸ்தானத்தில் போய் பாம்பு இருக்கிறாரே, அப்போ வந்து புத்தி ஸ்தானத்துக்கு 5க்கு 5ல் போய் செவ்வாய் இருக்கார், 9ல் இருக்கிறார். அப்போ பிள்ளைங்களோட எண்ணங்கள் செயல்கள் இதனால் நமக்கு சங்கடங்கள் ஏற்படும். 5ல் ராகு இருக்கார், 5க்கு 5ல் போய் செவ்வாய் நீச்சமாக வர்றார். இப்போ பிள்ளைங்களாலையும் நமக்கு டென்ஷன், நம்மளுக்கும் உடல்நலம் சரி வராது, நமக்கு சங்கடமான சூழ்நிலை. போதாக்குறைக்கு நம்ம மேலே சூரியன் வேறு உக்காந்துருக்கிறார். ஆகையினால் இந்த மாதத்தை சூதகமாக தள்ளுங்க. ஏன்னா யோகம் இருக்குது. ஏன்னா 2 கூடிய குருவும் 7 கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. 4ல் சனி இருக்குது. சொத்து சுகம் வண்டி வாகனங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்கு அனுகூலமாக இருக்குது. இருந்தாலும் இந்த செவ்வாய் போய் அதை பார்க்குறார். அப்போ இந்த மாதத்தில் சுகக்கேடு உண்டு. தாய் வகையில் கஷ்டம் சங்கடம், சுகத்தை குறைக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், 5ல் ராகு இருக்குது. 5 கூடிய குரு போய் 7ல் இருந்தாலும் 5க்கு 5ல் செவ்வாய் இருக்கிறதுனால மண் மனை கட்டிடம் வண்டி வாகனங்கள் விற்கணும், வாகனம் இந்த மாதிரி வேலை செய்யும். ஏன்னா காலப்புருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம், அந்த இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்கிறார். ஆகையினால் நமக்கு பூர்வீகத்தில் ராகு இருக்கிறார் 5ஆம் இடத்துல. அப்போது பூர்வீகத்தால் நமக்கு இடைஞ்சல். ஏற்கனவே ராகு ஒரு வருஷ காலமாக இந்த மண்ணால் மனையால் கட்டடத்தால் நமக்கு சங்கடங்கள் சேதாரங்கள் செலவுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஏன்னா செவ்வாயில் நம்ம ராசி விருச்சிகம்னா செவ்வாய், மேசம்னா செவ்வாய். அந்த செவ்வாய் மண் மனை கட்டிட வகையில் இழுத்து விட்டுரும் நம்மளை, சகோதர வகையிலையும் சங்கடப்படுத்தும். இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. ஆக இந்த மாதம் பிள்ளைங்களால் கஷ்டம், கட்டடத்தால் கஷ்டம், மண் மனை வாகனத்தால் கஷ்டம் சங்கடம், இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. நம்ம ராசியை குரு பார்த்துட்டார். ஆகையினால் இந்த மாதம் பெரிய மண்டை காய்ச்சலை நம்ம குறைச்சிக்கக்கூடிய யோகத்தை நமக்கு 2 5 கூடிய குரு நம்ம பார்வை நம்மளை பார்க்கறதுனால மழை போல் வந்த கஷ்டங்கள் கடுகு போல் ஆகிடும். ஆகையினால் இந்த மாதம் நமக்கு நல்ல மாதங்க. என்ன இருந்தாலும் இதை விட மார்கழி மாதமும் சிரமந்தான் கொடுக்கும். ஆகையினால் தை மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க. அடுத்தது நமக்கு யோகம் செய்யறதுக்கு 4ல் இருக்கிற சனி ஆட்சி பெற்றாலும் இந்த 5ல் இருக்கிற குரு புத்திர வகையில் பூர்வீக சொத்தால், பூர்வீக புண்ணியத்தால், சாபத்தால் நமக்கு சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். அந்த ராகு பயிற்சி வரைக்கும். அந்த ராகு கீழே இறங்கி நமக்கு சனியோட சேரப்போகிறார். எப்போ சேரப்போகிறாரு? ஏப்ரல் மாதம்தான் வருவார். ஏப்ரல் மாதம் போய் ராகும் சனியும் சேர்ந்து நமக்கு குருவும் அப்போ தான் அங்கே தான் இருப்பார் அந்த நேரம். அப்போ பாருங்கள், ஜூன் மாதம்தான் குரு நகர்றாரு. ஆகையினால் நமக்கு 2026 மார்ச்சுக்குள்ளே விருச்சிக ராசிக்கு நமக்கு சொத்து, சுகம், வண்டி, வாகனம் பூர்வீகத்தில் விற்க வாங்க இந்த வேலையெல்லாம் நடத்தி கொடுப்பார். வீடு கட்டணும், வீடு வாங்கணும், அடுத்தது வண்டி வாகனங்கள் சிறப்பு. தாய் வகையில் நமக்கு நல்ல காரியங்கள் நடக்குது. எல்லா வேலையும் நடக்குங்க. 2025 ஏப்ரல் வரைக்கும் சங்கடம்தான், சிரமந்தான். அதுவும் கூடுதலாக 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு புத்திர வகையில் நம்ம புத்தியை கெடுக்கும், நம்மளும் நம்ம புத்தியை கெடுத்துக்குவோம். ஆகையினால் இந்த மாதத்தில் செவ்வாய் நீச்சமாகி ராசி அதிபதி நீச்சமானதுனால டென்ஷன் ஆகாமல் தெய்வ சிந்தனையோட திருச்செந்தூர் முருகன் அருளாலையும் நமக்கு இந்த மாதத்தை சூதகமாக ஓட்டுங்க. அடுத்த மாதமும் டென்ஷன், குடும்பஸ்தானத்துக்கு சூரியன் போகிறாரு. ஆகையினால் இந்த மாதத்தில் எவ்வளோ வரைக்கும் நம்ம புத்தியை நிதானமாக தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தில் தள்ளுவது சிறப்புங்க. 16, 17 வெட்டி அலைச்சல் வீண் பிரயாணம். 18, 19, 20 சந்திராசிரமம் உஷார். 21 டென்ஷன் கோபம் உஷார். 22 காரியத்தில் செலவு நஷ்டம் தந்த வகையில் உபாதை. 23 அதிக டென்ஷன். 24, 25 தொழில் வகையில் செலவுகள். 26, 27 வரவு மகிழ்ச்சி. 28 டென்ஷன் கூடுதலாக இருக்கும், ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க, கோவப்படாதீங்க. விருச்சிக ராசி கோபம்தான் நம்மளை கெடுக்கும். ஆகையினால் பொறுமையாக இருங்க. 29 செலவு தண்ட செலவும் நடக்கும். 1 12 2 12 உடல் நலத்தில் கவனமாக இருங்க, டென்ஷன் ஆகிடாதீங்க. செவ்வாய் நீச்சமாக இருக்குது, ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு அதிகம் வந்துடும். அடுத்தபடியாக 3 4 செலவுக்கும் விரயத்துக்கும் யோசனை வருது. 3ஆம் தேதி கூடுதலான டென்ஷன் இருக்கும், அன்றைக்கி ரொம்ப உஷாராக இருங்க.
அடுத்தது பாருங்கள், 5 6 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 7 மண் மன சகோதர வகையில் யோசனையும் வருது, சங்கடமும் வருது. அன்னைக்கு ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தது பாருங்கள், 8 9 தடங்கள் தாமதம். 10ஆம் தேதி டென்ஷன். 11 சிந்தனை மன உளைச்சல். 12 13 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 14 15 வெட்டி வேலை வீண் பிரயாணம் மன உளைச்சலுங்க. வணக்கம்.